சோலார் இண்டஸ்ட்ரி ஒரு நல்ல இண்டஸ்ட்ரி. இதில் லிஸ்டான அத்தனை பிளேயர்ஸும் ரொம்ப நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அது கண்டினியூ ஆகுமா அப்படின்னு பார்த்தா பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லணும். சோலார் மாடியூல் மேனுஃபேக்சருக்கெலாம் பெரிய த்ரெட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லணும். எங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த டிமாண்ட் இல்லை. அதனால் இன்றைக்கி capacity of solar module manufacture மட்டும் பார்த்தீங்கன்னா நியர்லி அபவுட் 105 கிகவாட்ஸ் இருக்குது. பட் ஆனால் ஆக்சுவல் டிமாண்டுன்னு ஆன் the ground பார்த்தீங்கன்னா ஒரு 45 46 கிகவாட்ஸ் தான். அதுவும் 25 26 எடுத்துக்கிட்டிங்கன்னா the actual implemented ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி 5 கிகவாட்ஸ் தான். இப்படி இருக்கும்போது over supply on the solar module சைடில் வரப்போகுது. இதை தவிர நிறைய கவர்மெண்ட்டோட டைரக்டிவ்ஸ் வர இந்த கம்மிங் இயர்ஸில் இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. சோலார் மாடியூல் மேனுஃபேக்சர் அத்தனை பேரும் சோலார் செல்ஸில் இந்தியாவில் ப்ரொடியூஸ் பண்ண தான் வாங்கி யூஸ் பண்ணணுன்னு வேறு ஆர்டர் வரப்போகுது. இதை மட்டும் இல்லைங்க, இந்த solar cell மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு இன்கார்டும் வேஃபரும் இந்தியாவில் தான் மேனுஃபேக்சர் பண்ணோன்ட்டு அதுக்கு வேறு ஆர்டர் வரப்போகுது. இந்த மாதிரி சோலார் மாடியூல் எக்ஸஸ் சப்ளை இருக்கிற சுச்சுவேஷனில் எப்படி இதை மட்டுமே நம்பி இருக்கிற உங்கள் சர்வே ஆக போகிறாங்கங்கிறது தான் பெரிய கொஸ்டின். அதே சமயத்தில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கூட என்ன பிளான் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா எஃபிஷியன்சியை வந்து இனிமேல் வந்து சோலார் மாடியூலில் இன்சிஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ஓல்டு டெக்னாலஜிலேருந்து விடுபட்டு நியூ டெக்னாலஜிக்கு இந்த சோலார் மாடியூல் மேனுஃபேக்சர்ஸ்லாம் மூவிங் பண்ணணும் அப்படின்னு வேற நினைக்கிறாங்க. ஸோ அதுவும் இம்ப்ளிமெண்ட் ஆச்சு அப்படின்னா தென் வந்து யார் யார் இன்டகிரேட்டட் சோலார் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்களோ அவங்க மட்டும்தான் இந்த ஃபீல்டில் இருக்க முடியும், மித்தவங்க அத்தனை பேரும் காணா போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். இன்டகிரேட்டட் பிளேயர் அப்படின்னு பார்த்தோம்னா யார் யார் இருக்காங்க இந்த ஃபீல்டில் அப்படின்னு பார்த்தா டாடா சோலார், வாரி, பிரீமியர், அதானி, ரிலையன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ரிலேட்டட் ஸ்டோரிஸில் வந்து அதோட லிங்க் இருக்கும், அதை போய் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.